அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு உண்டான மெட்டீரியல், அதாவது சிவில் ஆல்ரெடி நம்ம மெக்கானிக்கலுக்கு நம்ம மெட்டீரியல் பார்த்துருப்போம். அதுக்கு என்ன ரேட்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் என்னனாலும் கீழே டி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தயவுசெய்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்மள்ட்ட Material அவைலபிள், சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்மகிட்ட Material அவைலபிள் இருக்குது. ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து டிப்ளமோ மெட்டீரியலாகவும் இருக்கும். ஸோ டிகிரி படிக்கிறவங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குமா tamil மீடியத்தில் இருக்குமா? ஒரே ஒரு யூனிட் மட்டும் tamil மீடியத்தில் இருக்கும், மற்ற எல்லாமே இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும். டிகிரி படிக்கிறவங்க எப்படி படிக்கிறது, எந்த மாதிரி இப்படி படித்தா போதுமா அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தயவு செய்து பாருங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு Material எவ்வளோ என்னன்றதை டீட்டெயில்ஸ் பார்த்துருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் நம்ம கிளாஸ் கொடுத்துருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக மெக்கானிக்கு டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் Material இது வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் தான் வழங்கப்படும். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். ஏன்னா ஒரு யூனிட் வந்து உங்களுக்கு என்னது ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ற கே கேட்டகரியில தான் கொடுத்துருக்கோம். அப்போ பத்து யூனிட் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற கேட்டகரியில கொடுத்துருக்கோம். சரியா? ஸோ எல்லா யூனிட்டுமே உங்களுக்கு கவர் ஆயிரும். இதை வாங்கினா உங்களுக்கு எல்லா சிவில் இன்ஜினியரிங் Material ஜேடிஓவாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எந்த விதமான சிவில் சம்மந்தமான எக்ஸாம்ஸுக்கும் இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? மறக்காம என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ அதோட டெமோ என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். டெமோ என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். டிரைவ் லிங்க்ல தான் உங்களுக்கு நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ இங்கே பாருங்க, சிவில் Material இருக்கா? ஆல்ரெடி மெக்கானிக்கல் நம்ம டீட்டெயில் கொடுத்துட்டோம். இப்போ வந்து சிவில் Material சிவில் Material பார்த்தீங்களா? ஸோ இது வந்து எல்லா யூனிட்டுமே உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். இதில் மொதல் யூனிட் மட்டும் என்னது உங்களுக்கு தமிழில் இருக்கும், மற்ற எல்லா யூனிட்டுமே எதில் இருக்கும், இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ அதை நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ இதை பாஸ்வேர்டு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சரிங்களா? பாஸ்வேர்டு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். எஸ்டிமேட்டிக் அண்டு காஸ்டிங். ஸோ இந்த பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இங்கே பாருங்கள், சிலபஸ் பேஸ் பண்ணி எஸ்டிமேட்டிங் அண்ட் காஸ்டிங்னா பக்காவாக உங்களுக்கு ஸ்டடி Material உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த Material வேணுங்கிறவங்க இதே மாதிரி தான் எல்லா யூனிட்டும் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் இருக்கும். இந்த Material வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, எப்படி வாங்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எப்படி வாங்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா? ஓகே. ஸோ இந்த Material எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும், வாட்ஸ்அப் பண்ணணும். செவன் ஜீரோ நைன் ஃபோர் ஏதாவது டிகிரி என்ன Material வேணும் அப்படின்றத கேட்டுட்டு நான் உங்களுக்கு ஒரு கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணுவேன். அதில் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு நமக்கு அனுப்பணும். அமௌண்ட் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு சில விதமான டீட்டெயில்ஸ் கேட்போம். அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மெயில் ஐடி, அஃபீஷியல் மெயில் ஐடியை கொடுங்க. ஸோ உங்களோட மெயில் ஐடிக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் கொடுத்துருவோம். உங்களோட மெயில் ஐடிக்கு நம்ம ஆக்சஸ் கொடுத்துருவோம். அப்போ நீங்கள் இந்த ஃபோல்டரில் ஆக்சஸ் பண்ணி பிடிஎஃப் மெட்டீரியலை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக இதுதான் உங்களுக்கு உண்டானது. எப்படி வாங்குறது? சப்போஸ் எனக்கு ஒரு யூனிட் தான் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த யூனிட்டை நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணியும் வாங்கிக்கலாம். சரியா? ஓகே. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதுதாங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம். ஸோ இது எப்படி படிக்கிறது, என்ன மாதிரி படிக்கிறது அப்படின்றதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.